அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது வரக்கூடிய திங்கட்கிழமை பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி தை மாதத்தோட முதல் நாள். தை பிறந்தால் வழி பிறக்கும் தங்கமே தங்கம் அப்படிங்கிற ஒரு பாடல் இருக்குது. அது நூற்றுக்கு நூறு உண்மைதாங்க. தை மாதம் பிறந்தாலே நம்ம எல்லாருக்கும் ஒரு புதிய வழி அப்படிங்கிறது பிறக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை வடக்கு நோக்கி தொடர்வார். அது மட்டும் இல்லாம தனுசு ராசியிலிருந்து மகர ராசியில சஞ்சரிப்பார். அவருடைய பயணம் வந்து அப்படி போகும். அது மட்டும் இல்லாம உத்தராயண காலம் அப்படிங்கிறது தொடங்கக்கூடிய முதல் நாள் இந்த தை மாதத்தோட முதல் நாள் தான். இந்த நாள்ல நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் மூலம் எப்படி பொங்கல் பொங்கும்போது அந்த பொங்கல் பானையிலிருந்து அந்த பொங்கலை பொங்கி வருதோ அதே மாதிரியே நம்முடைய வாழ்க்கையிலும் அனைத்து விதமான இன்பங்களும் சந்தோஷங்களும் பொங்கி வரணும் அப்படிங்கிறது தான் இந்த நாளோட முக்கியமான கருத்து. அது மட்டும் இல்லாம உணவு தானியங்கள் எல்லாம் செழித்து வளரணும் அப்படிங்கிறதுக்காக சூரிய கடவுளுக்கும் ஆஹ் அதே மாதிரி மாடுகளுக்கும் நம்முடைய நன்றியை தெரிவிக்கும் ஒரு நாளாக இது கருதப்படுது. இதற்கு அறுவடை திருநாள் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. மகர சங்கராந்தி அப்படிங்கிற ஒரு பெயரும் இந்த நாளுக்கு இருக்குதுங்க. இந்த நாள்ல நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல நான் பா உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். அதிலும் குறிப்பாக பெண்கள் அன்றைய தினம் செய்ய வேண்டிய மூன்று முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். பொங்கல் வைப்பதற்கு மிகவும் உகந்த நேரம் என்ன, அதுக்கப்புறம் நம்ம படையல் செய்யும் போது அந்த படையல்ல வைக்க வேண்டிய ஐந்து முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிற பல விஷயங்களை நான் உங்க கூட இன்னைக்கு பகிர்ந்துக்க போறேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தேவையான பல முக்கிய குறிப்புகள் இந்த பதிவுல உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ பொங்கல் அன்று நம்ம எல்லாருமே அதுக்கு முந்தின நாள் போகியிலே நம்ம வீட்டில் என்னென்னலாம் க்ளீன் பண்ணணுமோ அதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுடுவோம். தேவையில்லாத பொருட்களை எல்லாம் போகி அன்னைக்கு நம்ம கொளுத்தி இருப்போம். ஸோ நான் கிராமத்து சைடெல்லாம் வெள்ளை அடித்து அந்த வீடே வந்து புது பொலிவோட காட்சி தரும். இப்போ இந்த காலத்தில் நகர்ப்புறங்களில் யாரும் வெள்ளெல்லாம் அடிக்கிறது கிடையாது. வீட்டில் மட்டும் சுத்தம் பண்ணி எல்லா இடத்தையும் க்ளீனாக ஜன்னல் கதவு எல்லாத்தையும் க்ளீனாக தொடச்சி பூஜை அறை சாமான்லாம் எல்லாத்தையும் கழுவி பரண் மேலே இருக்கக்கூடிய பாத்திரங்களை எல்லாம் கழுவி அதை வந்து சுத்தம் செய்து திரும்ப பரனில் ஏற்றுறது எல்லா வேலையும் நம்ம எல்லாருமே செஞ்சுருப்போங்க.
இப்போ பொங்கல் வைப்பதற்கான சிறந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ திங்கட்கிழமை அன்னைக்கு கரிநாளுங்க. ராகு காலம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழரை ஒம்பது, யமகண்டம் பத்தரை பன்னெண்டு மணிக்கு வருது. ஸோ நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலையில் ஆறரைலேருந்து ஏழரை, அதுக்கப்புறம் அதை விட்டோம்னா ஒம்போதரைலேருந்து பத்தரை. இந்த ரெண்டு நேரம்தான் அன்னைக்கு வந்து பொங்கல் வைப்பதற்கு மிக மிக உகந்த நேரம். இந்த நேரத்தில் பொங்கல் வச்சு அதை பொங்கல் பொங்கும்போது நம்முடைய வீட்டில் செல்வ வளம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஏன்னா இதுதான் ரொம்ப ரொம்ப நல்ல நேரமாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த ஆறரை மணிக்கு நீங்கள் வந்து பொங்கல் பானையை எடுத்து நீங்கள் அடுப்பில் வச்சிடணும். ஸோ அதை மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை மாதிரி ஒம்போதரை மணின்னா ஒம்பது முப்பத்தஞ்சுக்கு நீங்கள் பொங்கல் பானையை எடுத்து அடுப்பில் வச்சிடலாம். பொங்கல் பானையை வைக்கக்கூடிய நேரம் நல்ல நேரமாக இருக்கணும். முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலத்தில் நம்ம பாரம்பரிய முறைப்படி பொங்கல் வந்து நிறைய பேர் வைக்கிறது கிடையாதுங்க. அந்த காலத்துலலாம் சூரிய பகவான் எங்கே இருக்கிறாரோ அந்த அந்த இடத்துக்கு கீழே தான் வந்து பொங்கல் வந்து வைப்பாங்க. சில பேர் வந்து மொட்டை மாடியில் கூட வந்து வைப்பாங்க. அந்த சூரியனுக்கு கீழே நேராக பொங்கல் பொங்கணும் அப்படிங்கிறதுக்காக வைப்பாங்க. அடுப்பு மூட்டி, அதாவது செங்கல்லாம் வச்சு விறகு வச்சு அடுப்பெல்லாம் மூட்டி, அதுக்கப்புறம் பானையிலேயோ அல்லது பித்தளை பாத்திரமோ அல்லது வெண்கல குண்டு நிறைய பேர் வச்சுருப்பாங்க. பாரம்பரியமாக அந்த பாத்திரத்தில் தான் பொங்கல் வைப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பானையும் அந்த வெண்கல பாத்திரம் குண்டு அதெல்லாம் நம்ம வைக்கிறது கிடையாது. கேட்டோன்னா அந்த பொங்கலை வந்து யாரும் விரும்பி சாப்பிட்றது கிடையாது. அதனால நாங்கள் குக்கரில் சக்கரை பொங்கலோ வெண்பொங்கலோ வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குக்கரில் வைக்கிறத நம்ம அறவே தவிர்க்கணுங்க. இப்போ அடுப்பெல்லாம் வச்சு நம்மளால் பொங்கல் வைக்க முடியாது அப்படின்னா கூட நம்ம கேஸ் அடுப்புலே பித்தளை குண்டோ அல்லது வெண்கல குண்டு அந்த மாதிரி அந்த பாத்திரத்தை வாங்கி, சின்ன பாத்திரமாக கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. அதில் பொங்கல் வைத்து அது பொங்குவோம் போது நம்ம பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வே புது பானையில் அந்த பொங்கலை பொங்கி பாருங்கள், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதோட வாய்ப்பகுதியில் மஞ்சள் குங்குமம் வைத்து கழுத்து பகுதியில் நம்ம பூக்கள் கட்டணும். அதுக்கப்புறம் மஞ்சள், ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் கொம்பு இருக்கும் இல்லையா, அதையும் கட்டி நம்ம வந்து பொங்கலோ பொங்கல் சொல்கிறது தாங்க உண்மையான சந்தோஷமே. பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கோ அல்லது கஜலட்சுமி விளக்கோ நீங்கள் ஏற்றி வச்சிடணுங்க. பொங்கல் எந்த இடத்துல வைக்க போகிறீங்களோ அந்த இடத்துல ஒரு மஞ்சள் பிள்ளையார் வைக்கணும். அடுப்புக்கு நல்லா மாவிளக்கு கோலம் போட்டு அதை வந்து நல்லா அலங்காரம் பண்ணிக்கணுங்க. நீங்கள் வெளியில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, அது வீட்டுக்குள்ளார கேஸ் அடுப்பில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த சமையல் கவுண்டர் டாப் இருக்குது இல்லையா, கேஸ் மேடை, அதை நல்லா சுத்தம் பண்ணி மாக்கோலம்லாம் போட்டு பொட்டுலாம் வச்சு பக்கத்தில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து அதற்கு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் பானையை அடுப்பில் ஏற்றணும். அந்த பானைக்கு நல்லா மஞ்சள் பூசி மூணு சைடும் பட்டை போட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். முதல்ல நீங்கள் போட வேண்டிய முக்கியமான மூன்று பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நெல்மணிகள், ஐந்து அல்லது ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கையில் நெல்மணிகள் நீங்கள் முன்னாடி நாளே வாங்கி வச்சுக்கோங்க. அருகம்புல் ரெண்டு, அதுக்கப்புறம் பால் கொஞ்சம் ஊற்றணுங்க. அந்த அரிசி அந்த நெல் வந்து வெடிக்கும். அதுக்கப்புறம் பால் ஊற்றிட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். இதுதான் வந்து சரியான முறை. இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ஊர் பக்கம்லாம் நம்ம செங்கல் வச்சு அடுப்பு பற்ற வைக்கும்போது ஆரத்தி காமிக்கிறோம் இல்லையா, அந்த ஆரத்தி தட்டில் இருந்த கற்பூரத்தையே அடுப்பில் போடுவாங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம், நம்ம இலை போட்டு படைக்கிறோம் இல்லையா, அந்த இலையில நம்ம பொங்கிய பொங்கல், அதுக்கப்புறம் பழ வகைகள்லாம் வச்சுட்டு சில பேர் வந்து வடை அதெல்லாம் செய்வாங்க, சில பேர் வந்து சக்கரை பொங்கலும் செய்வாங்க, வெண்பொங்கலும் செய்வாங்க. அது அவங்கவுங்க குடும்ப வழக்கத்துப்படி நீங்கள் செஞ்சுக்கிட்டு அந்த படையலில் வைக்க வேண்டிய முக்கியமான ஐந்து பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு. இது வந்து அவசியம் அன்னைக்கு நம்ம வைக்கணும். இதை நீங்கள் முன்னாடி நாளே கூட வாங்கி வச்சிடலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் படையல் அப்போ இது அவசியம் உங்கள் பூஜை அறையில் இருக்கணும். அதுக்கப்புறம் துவரம் பருப்பு, பச்சரிசியோ அல்லது நெல்லோ நீங்கள் வாங்கணும். அதுக்கப்புறம் வெல்லம், அது வந்து நீங்கள் கட்டி வெல்லமாக வாங்கலாம் அல்லது அச்சு வெல்லமாக வாங்கலாம். அடுத்ததாக நெய். இது எல்லாமே வந்து ஒரு செழிப்பை குறிக்கக்கூடிய பொருட்கள். அதுவும் தை முதல் நாள். ஏன்னா முன்னாடியெல்லாம் தை ஒன்று தான் வந்து தமிழ் வருட பிறப்போட முதல் நாளாக இருந்தது. இப்போ தான் வந்து சித்திரை ஒன்றாக மாற்றிட்டாங்க. ஸோ அந்த தை முதல் நாளில் நம்மளுடைய குடும்பம் செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மகாலட்சுமி தாயாருக்கு உரிய இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி வைத்து நம்ம படையல் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இந்த ஐந்து பொருட்களும் அவசியம் இருக்கணும். மற்ற நாட்களில் நம்ம சூரிய பகவானை பார்த்து நம்மளுடைய பிரார்த்தனையை வைக்கிறோமோ இல்லையோ, அன்றைய தினம் அவசியம் அனைவரும் சூரிய பகவான் இருக்கிற திசையை நோக்கி நின்று ஒரு அஞ்சு நிமிஷம் அவரை மனதார பிரார்த்தனை செய்து அவருக்கு நன்றி கூறணும். ஏன்னா அவர் இல்லைன்னா இந்த உலகம் கிடையாது. அவர் தரக்கூடிய வெளிச்சமும் அந்த கதகதப்பும் தான் நம்ம உயிர் இனங்கள் உயிர் வாழ்வதற்கு முக்கிய அடிப்படை காரணங்களாக இருக்கின்றன. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.